அனைவருக்கும் வணக்கம். லாஸ்ட் கிளாஸில் தனிமங்களின் வகைப்பாட்டு அட்டவணை அதில் இருந்து பார்த்துட்டு இருந்தோம். அதில் 4 டாபரினர், நியூலாந்து, மெண்டலீஃப், மோஸ்லே இவங்க 4 பேர் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா நீள்வரிசை தனிம அட்டவணை அமைப்போட சிறப்பியல்புகள் அதை பார்க்க போகிறோம். அனைத்து தனிமங்களும் அவற்றின் அதிகரிக்கும் அணு எண்ணிற்கு ஏற்றாற்போல் வந்து அமைக்கப்பட்டிருந்துச்சு. நான் லாஸ்ட் கிளாஸ்லேயே சொல்லியிருப்பேன். மோஸ்ட்லி வந்து என்ன பண்ணியிருப்பார், அணு எண்ணை வச்சு தான் வந்து தனிம வரிசை அட்டவணையில் வந்து தனிமங்களை வந்து வகைப்படுத்தியிருப்பார். அதுக்கப்புறம் தனிம வரிசை அட்டவணையில் தனிமங்கள் வந்து கிடைமட்டமாக வரிசைப்படுத்தப்பட்டிருந்துச்சுன்னா அதுக்கு பேர் வந்து தொடர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மொத்தம் எத்தனை தொடர் இருக்கும் தனிம வரிசை அட்டவணையில்னு பார்த்தீங்கன்னா 7 தொடர் இருக்கும். கிடைமட்டமானா படுக்கை வரிசையில் இருக்கும். கிடைமட்டமாக மொத்தம் 7 தொடர். தனிமங்கள் அவற்றின் அணுக்களில் உள்ள கூடுகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப வரிசையில் வந்து அமைக்கப்பட்டிருக்கும். அந்த வரிசைனாலும் தொடர்னாலும் ஒன்று தான். அந்த வரிசையில் எப்படி அமைஞ்சிருக்கும், அந்த கூடுகளோட எண்ணிக்கைக்கு ஏற்ப வரிசையில் அமைக்கப்பட்டிருக்கும். அதுக்கப்புறம் தனிம வரிசை அட்டவணையில் மேலிருந்து கீழாக போகும்போது பார்க்குறது என்னன்னு பார்த்தீங்கன்னா தொகுதி. மேலிருந்து கீழாக செங்குத்தாக உள்ள பக்தி வந்து தொகுதி எனப்படும். தனிம வரிசை அட்டவணையில் மொத்தம் 18 தொகுதிகள் இருக்கும். ஒவ்வொரு தொகுதிகளிலும் உள்ள தனிமங்கள் வந்து அவற்றின் பண்புகளுக்கு ஏற்ப பல குடும்பங்களாக வந்து பிரிச்சிருப்பாங்க. தொகுதினா மேலிருந்து கீழே, அது எப்படி இப்போ நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஒரு தொகுதியில் நின்று ஜெயிச்சிட்டாங்கன்னா அவங்க மேலே போயிடுவாங்கள்ல, எம்பியா எம்எல்ஏவா இது மாதிரி மேலே இடத்துக்கு போயிடுறாங்கல்ல. அப்போ மேலேருந்து கீழே நம்ம பார்த்தா அதுக்கு வந்து தொகுதின்னு பேர். அதே தொடர்னா கிடைமட்டமாக இருக்கும், படுக்கையில் இருக்கும். தொடர்னாலும் வரிசைனாலும் ஒன்று தான். தொகுதினா மேலிருந்து கீழே பார்க்கணும், செங்குத்து அமைப்பில் இருக்கும். தொகுதி மொத்தம் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா 18 இருக்கும். தொடர் மொத்தம் 7 இருக்கும். இப்போ தொகுதியில் உள்ள பண்பிற்கு ஏற்ப பல குடும்பங்கள் சொன்னோமா, என்னென்ன குடும்பங்கள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா முதல் தொகுதி வந்து என்னன்னா கார உலோகங்கள், ரெண்டாவது தொகுதி கார மண் உலோகங்கள், 3 to 12 மூணாவது தொகுதியிலேருந்து 12வது தொகுதி வரையும் எப்படி சொல்லுவோம்னா இடைநிலை உலோகங்கள், 13வது தொகுதி போரான் குடும்பம், 14வது தொகுதி கார்பன் குடும்பம், 15வது தொகுதி ஹைட்ரஜன் குடும்பம், 16வது தொகுதி ஆக்சிஜன் குடும்பம் அல்லது சால்கோஜன் குடும்பம் அப்படின்னு சொல்லுவாங்க, 17வது தொகுதி ஹேலஜன் அல்லது உப்பினிகள் அப்படின்னு சொல்லுவாங்க, 18வது தொகுதி அரிய வாயு அல்லது மந்தவாயு தொகுதிகள். மொத்தம் 18 தொகுதியும் அதோட குடும்பத்தை வகைப்படுத்தியாச்சு. அதுக்கப்புறம் தனிமங்களை வந்து அதான் தொகுதிகளை வகைப்படுத்திட்டோம். அதுக்குள்ளே வந்து துணைக்கூடுகள் வந்து இருக்கும். அது வந்து எப்படின்னா எலக்ட்ரான்கள் ஒரு குறிப்பிட்ட வகையில் வந்து நிரப்பிடுவாங்க. அதில் வந்து எந்த அளவுக்கு வந்து எலக்ட்ரான் ஃபில் ஆகுதோ அதை வச்சு வந்து துணைக்கூடுகளாக பிரிச்சிருப்பாங்க. மொத்தம் 4 துணைக்கூடு இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா SPDF. இது எஸ்ஸில் வந்து 2 எலக்ட்ரான் தான் அதிகபட்சம் ஃபில் பண்ண முடியும்.
பியில் வந்து அதிகபட்சம் 6 எலக்ட்ரான் ஃபில் பண்ண முடியும். டியில் வந்து அதிகபட்சம் 10 எலக்ட்ரான் தான் ஃபில் பண்ண முடியும். எஃப்ல அதிகபட்சம் 14 எலக்ட்ரான்கள் தான் ஃபில் பண்ண முடியும். தனிமங்கள் எஸ், பி, டி மற்றும் எஃப் என 4 துணை தொகுதிகளாக வந்து பிரிக்கப்பட்டிருக்கும். இதில் எஸ் தொகுதி அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா தொகுதி 1, தொகுதி 2, இது வந்து எஸ் தொகுதியை வந்து இது பண்ணியிருக்கோம். தொகுதி 1 மற்றும் 2ல் உள்ள தனிமங்கள் வந்து சீரமைக்கும் போது கடைசி எலக்ட்ரான் எதில் முடியும்னு பார்த்தீங்கன்னா எஸ் துணைக்கூட்டில் வந்து இருக்கும். இதனால் வந்து இது வந்து எஸ் தொகுதி அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. அடுத்தது வந்து தொகுதி 2ல் உள்ள தனிமங்கள், தொகுதி 1 சொன்னேன்ல, அதில் வந்து தொகுதி 1 தொகுதி 2 இது வந்து எஸ் தொகுதின்னு சொன்னேன். அதில் தொகுதி 1 அதில் இருக்கிற எலமெண்ட்டில் அந்த தொகுதி 1ல் ஹைட்ரஜனை தவிர மீதி எல்லாமே எஸ் தொகுதியில் இருக்கும். அதாவது மீதி எல்லாமே உலோகங்களாக இருக்கும். ஹைட்ரஜன் தவிர மீதி எல்லாமே தொகுதி 1ல் இருக்கிறது உலோகங்கள். இது வந்து நீரில் வினைபுரிந்து என்ன ஆகுனா காய்கறிகளை வந்து சிவப்பு சாதயத்தை வந்து ஊதா நிறத்துக்கு மாற்றும் தன்மை கொண்டதாக இருக்கும். அதனால தான் இது அதிக காரத்தன்மை கொண்டதாக இருக்கும். அதனால தான் இது கார உலோகங்கள் அப்படின்னு வந்து அழைக்கிறாங்க. இது தொகுதி 2ல் இருக்கிற உலோகங்கள் வந்து ஆக்சிஜனோடு இணைந்து ஆக்சைடுகளை வந்து உருவாக்கும். அதனால் இந்த தொகுதி 2 வந்து இதுக்கு முன்னாடி எப்படி சொல்லியிருப்பாங்கன்னா புவி என்று அழைச்சிருப்பாங்க. ஏன்னா மண் கார மண் அப்படின்னு சொல்கிறேன்னா அதனால புவின்னு அழைச்சிருப்பாங்க. இந்த கார கரைசல்களை தான் இதுவும் அதிகமாக நீரில் கரையும் போது அதிக கார கரைசல்களை வந்து உருவாக்கும். எனவே இவை வந்து காரமண் உலோகங்கள் அப்படின்னு அழைக்கப்படுது. அடுத்தது பி தொகுதி தனிமங்கள். பி தொகுதி தனிமங்களில் 13வது தொகுதியிலேருந்து 18வது தொகுதி வரையும் உள்ள தனிமங்கள் தான் வந்து பி தொகுதின்னு சொல்லுவாங்க. இதில் ஹீலியத்தை தவிர்த்து ஹீலியம் மட்டும் பி தொகுதியில் வராது. அந்த தொகுதியில் பார்க்கும்போது நமக்கு லாஸ்ட்டாக ஹீலியம் வச்சுருப்பாங்கல்ல, மந்த வாய்க்குள்ள ஃபஸ்ட்டு ஹீலியம் தான் இருக்கும். அதை தவிர்த்து மீதி எல்லாமே 13லேருந்து 18வது தொகுதி வரையும் இருக்கிற தனிமங்கள் எல்லாமே வந்து பி தொகுதி தனிமங்கள் தான். பி தொகுதி தனிமங்களில் எல்லா வகையான தனிமங்களும் இருக்கும். உலோகங்களும் இருக்கும், அலோகங்களும் இருக்கும், உலோக போலிகள், இது மூணுமே இருக்கிற ஒரே தொகுதி எதுன்னு பார்த்தீங்கன்னா பி தொகுதி தான். இந்த இது வந்து பி தொகுதியோட ஒரு சிறப்புன்னு சொல்லலாம். அடுத்தது டி தொகுதி தனிமங்கள். டி தொகுதியில் இருக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா உலோகங்கள் தான். டி தொகுதியில் மூணாம் தொகுதியிலேருந்து 12ஆம் தொகுதி வரையும் இருக்கிற உலோகங்கள், 12ஆம் தொகுதி வரையும் இருக்கிறது தான் வந்து டி தொகுதி தனிமங்கள். டி தொகுதி தனிமங்கள் அனைத்துமே உலோகங்கள் தான். இதில் வந்து பாதரசம் மற்றும் நீர்ம நிலையில் இருக்கும், மீதி எல்லாமே திட நிலையில் இருக்கிற உலோகங்கள் தான். அடுத்தது எஃப் தொகுதி தனிமங்கள். எஃப் தொகுதி தனிமங்கள் லாந்தனத்தை அடுத்துள்ள லாந்தனைடுகள் எனப்படும் 14 தனிமங்களும், அடுத்தது ஆக்டினைடுகளை அடுத்துள்ள ஆக்டினைடுகள் அனைத்து எனப்படும் 14 தனிமங்களும் உள்ளடக்கியது தான் வந்து எஃப் தொகுதி தனிமங்கள். இந்த எஃப் தொகுதி தனிமங்களை என்ன சொல்லுவாங்கன்னா உள் இடைநிலை தனிமங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது டிக்கும் உள்ளே இருக்கும். டி தொகுதி தனிமம்னா இடைநிலை தனிமங்கள், எஃப் தொகுதினா உள் இடைநிலை தனிமங்கள்.
அடுத்தது தனிம வரிசை அட்டவணையோட சிறப்பியல்புகள். இந்த அட்டவணை வந்து அணுவோட மிகுந்த அடிப்படை தன்மையான அணு எண்ணை கொண்டு தான் அணிச்சிருப்பாங்க. அதனாலே இது வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக அமைஞ்சிடுச்சு. அணு எண்ணை வச்சு அடிப்படையாக கொண்டது. அதுதான் முதல்ல பார்க்குற சிறப்பியல்புகள். அடுத்தது வந்து தனிமங்களோட அமைவிடத்தையும் அணுவின் அமைவிடத்தையும் தெளிவாக ஒருங்கிணைக்கும் இதில். ஏன்னா அது அதுக்கும் தனித்தனியாக எந்த இடத்துல வரணுமோ அதை கரெக்டாக அமைச்சிருப்பாங்க நவீன தனிம வரிசை அட்டவணையில். அப்புறம் ஒவ்வொரு தொடர் முடியும் போதும் அது அடுத்தது அந்த தொடரில் அணு எண் அதிகரிக்க அதிகரிக்க ஆற்றல் கூடுகள் வந்து மந்தவாயு வரை மெதுவாக நிரம்பியிருக்கும். அதாவது அணு எண் 1, அணு எண் 2, அணு எண் 3, அணு எண் 4, 5 இப்படி தான் லைனாக ஆர்டராக வந்து அடுக்கியிருப்பாங்க. ஒவ்வொரு தொகுதியும் வந்து தற்சார்பு உடைய தொகுதியாக இருந்துச்சு. அதனால் வந்து எல்லாமே அது தற்சார்பாக இருக்கிறதால துணை தொகுதி வேணாம் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. அதேமாரி ஐசோடோப்புகளுக்கும் வந்து தனியாக ஒரு இடம் தேவையில்லை, அந்த அணுவோடையே வச்சிடலாம் அப்படின்னு வந்து ஒரே அமைவிடம் போதும் அப்படின்னு வந்து சிறப்பாக வச்சுருப்பாங்க. அதேமாரி மெண்டலீஃப் 8 தொகுதி வந்து பிரிச்சிருப்பார்ல, அந்த மெண்டலீஃப் சொன்ன கருத்தும் வந்து இந்த நவீன தனிம வரிசை அட்டவணை மூலயமா நிரூபிக்கப்பட்டிருக்கும். அதுக்கப்புறம் உலோகங்கள் அலோகங்கள்லாம் வந்து தனித்தனியாக பிரித்து வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் மெண்டலீஃப் அட்டவணையில் இடம் மாறி வைக்கப்பட்டிருந்த தனிமங்கள் அனைத்தும் சரி செய்யப்பட்டு இந்த நவீன வரிசை அட்டவணையில் வந்து சரியாக வச்சுருப்பாங்க. அதேமாரி லாந்தனைடு, ஆக்டினைடு இந்த ரெண்டுமே வந்து அட்டவணையில் ஏன் அடியில் வச்சுருக்காங்க அப்படின்றதுக்கு சரியான விளக்கமும் வந்து நவீன தனிம வரிசை அட்டவணையில் வந்து சொல்லியிருப்பாங்க. அதேமாதிரி தனிம வரிசை அட்டவணையில் ஹைட்ரஜனோட நிலைப்பாடு, இதில் ஹைட்ரஜன் மட்டும்தான் எந்த இடத்துல வைக்கணும் அப்படின்றது இன்னைய வரைக்குமே வந்து ஒரு சந்தேகமாக தான் போயிட்டுருக்கு. ஏன்னா ஹைட்ரஜனோட தன்மை அப்படி, ஹைட்ரஜன் வந்து மிகவும் லேசான மற்றும் தனிம வரிசை அட்டவணையில் முதல் தனிமம் வந்து ஹைட்ரஜன் தான். இதோட அணு அமைப்பு 1s1 முடியும். இது வந்து மிகவும் எளிமையாக இருக்கும். இது வந்து கேசஸ் ஸ்டேட்டில் இருக்கும். அதே நேரத்தில் ஹைட்ரஜன் வந்து ஒரு எலக்ட்ரானை இழந்துச்சுன்னா அது கார உலோகங்கள் போல் வந்து நேர்மின் அயனியாக அது வந்து ஆக்டிவ் ஆகிடும். அதே வந்து ஒரு எலக்ட்ரானை ஏற்றுக்குச்சுன்னா அதாவது ஹேலஜனோட கேரக்டர் வந்து வந்துடும், உப்பினிகளாக மாறிடும். இதனால் கார உலோகமாகவும் இருக்கும், ஹேலஜனுங்களாகவும் இருக்கும். கார உலோகமாக மாறும்போது திண்ம நிலையில் இருக்கும். அதே நேரத்தில் ஹைட்ரஜன் வந்து ஒரு கேசியஸ் ஸ்டேட்டில் இருக்கும். இதனால தான் வந்து ஹைட்ரஜனுக்கு தனியாக ஒரு இடத்த வந்து கொடுக்க முடியல. அதுக்கப்புறம் மந்த வாயுக்களோட நிலைப்பாடு, நம்ம 18வது தொகுதியில் இருக்கிறது தான் மந்த வாயுக்கள். மந்த வாயுக்களோட நிலைப்பாடு எப்படி இருக்குன்னு பார்த்திங்கன்னா, ஹீலியத்திலிருந்து ரேடான் வரையும் உள்ள இதை தான் வந்து மந்த வாயுக்கள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. 18ஆம் தொகுதியில் இருக்கும். மந்த வாயுக்கள் வந்து அரிய வாயுக்கள் அல்லது மந்த வாயுக்கள்னு சொல்லுவாங்க. ஏன் இதை அரிய வாயுக்கள் அப்படின்னு, அரிய வாயுக்கள் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இது வந்து பூமியில் வந்து ரொம்ப அரிதாக தான் கிடைக்கும், ரொம்ப ரொம்ப ரேராக தான் இது இருக்கும் பூமியில். அதனால தான் இது வந்து அரிய வாயுக்கள் அப்படின்றாங்க. ஏன் மந்த வாயுக்கள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்கன்னா, இது எதோடையும் போயிட்டு டக்குன்னு வந்து கனெக்ட் ஆகி ரியாக்ட் ஆகாது, ரொம்ப டைம் எடுத்துக்கும். ரியாக்டாக அப்படியே ஆணுச்சுனாலும் ரொம்ப ரொம்ப டைம் எடுத்துக்கும். அதான் இன்னட்டாக இருக்கிறதால தான் அது வந்து மந்த வாயுக்கள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதனால் 18வது தொகுதியில் இருக்கிற அந்த தனிமங்களை வந்து மந்த வாயுக்கள் அல்லது அரிய வாயுக்கள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அடுத்தது உலோகங்கள், அலோகங்கள் மற்றும் உலோக போலிகள். உலோகங்கள்னால் பொதுவான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உலோகம்னா கடினமாக இருக்கும், பிரகாசமாக இருக்கும், கம்பியாக நீட்டக்கூடியதாக இருக்கும், தகடாக அடிக்கக்கூடியதாக இருக்கும், அடுத்தது உருக்கக்கூடியதாக இருக்கும், வெப்பத்தையும் மின்சாரத்தையும் கடத்தும். இந்த பண்புகள்லாம் பெற்றிருந்துச்சுன்னா அது வந்து உலோகமாக இருக்கும். இதில் ஒன்றே ஒன்று பாதரசம் மட்டும்தான் திரவ நிலையில் இருக்கும். அதனால் ஆனால் அதுவும் உலோக பண்புகள் எல்லாமே பெற்றிருக்கும். ஆனால் ஒன்றே ஒன்று என்னென்னா, உலோகம்னா நம்ம திட நிலையில் இருக்குன்னு சொன்னிருந்தோம்ல, ஆனால் பாதரசம் மட்டும் திரவ நிலையில் இருக்கிற ஒரு உலோகம். உலோகங்கள் கார உலோகங்கள் சொன்னேன், காரமண் உலோகங்கள் சொன்னேன், அப்புறம் இடைநிலை உலோகங்கள் அப்படின்னு வந்து சொன்னேன். இதில் கார உலோகம்னா நமக்கே தெரியும், லித்தியம் முதல் பிரான்சியம் வரையும் முதல் தொகுதியில் இருக்கிறது. அடுத்தது காரமண் உலோகங்கள் பெர்லியம் முதல் சோடியம் வரை இரண்டாவது தொகுதியில் இருக்கிறது. அப்புறம் இடைநிலை உலோகங்கள், இடைநிலை உலோகங்கள்னால் தொகுதி 3லேருந்து 12 வரையும் இருக்கிறது தான் வந்து இடைநிலை உலோகங்கள். அப்புறம் பி தொகுதி தனிமங்களையும் பி தொகுதியிலையும் உலோகங்கள் இருக்கும்ல, அது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா aluminium, gallium, indium, tin, bismuth, lead இது எல்லாமே வந்து பி தொகுதியில் இருக்கிற உலோகங்கள். அடுத்தது அலோகங்கள். அலோகங்கள்னால் இப்போ உலோகங்களுக்கு சொன்ன பண்புகள்லாம் இருக்குல்ல, அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கும். அலோகங்கள் பளபளப்பாக இருக்காது, மென்மையாக இருக்கும், ஆனால் கம்பிகளாக நீட்ட முடியாது, ஒரு தகடாகவும் அடிக்க முடியாது, மின்சாரத்தை கடத்தாது. இதெல்லாம் வந்து எதுக்குன்னா அலோகங்கள் பண்புகளாக இருக்கும். அலோகங்கள் எங்கே இருக்குன்னா பி தொகுதியில் மட்டும்தான் இருக்கும். ஆனால் உலோகங்கள் பாருங்கள், எஸ் தொகுதியில் இருக்கும், பி தொகுதியில் இருக்கும், டி தொகுதியில் இருக்கும், பி தொகுதியிலையும் இருக்கும், 4 தொகுதியிலையுமே இருக்கும். எஸ், பி, டி இந்த 3 தொகுதியிலையுமே இருக்கும். ஆனால் அலோகங்கள் வந்து பார்த்திங்கன்னா பி தொகுதியில் மட்டும்தான் இருக்கும். அலோகங்களுக்கு எடுத்துக்காட்டுன்னு பார்த்திங்கன்னா carbon, nitrogen, oxygen, phosphorus, sulphur இதெல்லாம் வந்து அலோகங்களுக்கு எடுத்துக்காட்டு. அதுக்கப்புறம் ஹேலஜன்களையும் வந்து அலோகங்களாக தான் சொல்லுவாங்க, அதுவும் 17வது தொகுதியில் இருக்கும். அப்புறம் மந்தவாயுக்கள், மந்தவாயுக்கள் 18வது தொகுதியில் இருக்கும், அதுவும் அலோகங்கள் தான் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் உலோக போலிகள். உலோக போலிகள்னால் உலோகத்தோட பண்பையும் அலோகத்தோட பண்பு இது ரெண்டுத்தையுமே வந்து பெற்றிருக்கும். இது மாதிரி இருக்கிறத வந்து என்ன சொல்லுவாங்கன்னா உலோக போலிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு எடுத்துக்காட்டுன்னு பார்த்தீங்கன்னா போரான், ஆர்சனிக் இதெல்லாம் வந்து உலோக போலிகளுக்கு எடுத்துக்காட்டு.
சிலிக்கான், ஜெனிலியம் இது வந்து உலோக போலிக்கு எடுத்துக்காட்டாக நம்ம வந்து சொல்லலாம். அடுத்தது உலோக கலவை. உலோக கலவைனா ஒரு உலோகத்தையும் இன்னொரு உலோகத்தையும் சேர்த்து ஒரு புது விதமான உலோகத்தை வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க. அதுக்கு தான் உலோக கலவை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட கிமு 3500 ஆண்டுகளுக்கு முன்னே வந்து மக்கள் வந்து வெண்கலம் அப்படின்ற ஒரு உலோகத்தை வந்து உபயோகப்படுத்தி இருப்பாங்க. இந்த வெண்கலத்தில் என்னென்னலாம் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா காப்பரு, டின்னு இதெல்லாம் சேர்ந்த ஒரு கலவையாக தான் வந்து வெண்கலம் இருக்கும். அது மாதிரி பித்தளையில் என்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா காப்பரு, டின்னு, ஜிங்க்கு இது மூணும் சேர்ந்த கலவை தான் வந்து பித்தளை. இப்போ நம்மளே பித்தளை பாத்திரம்லாம் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம்ல, இதுதான் வந்து உலோக கலவைக்கு எடுத்துக்காட்டாக வந்து சொல்லலாம். பொதுவாக உலோக கலவை வந்து அவர் உருவாக்கின உலோகத்தை விட அதிக என்ன இருக்குன்னா வந்து பயனுள்ளதாகவும் இருக்கும். அதே நேரத்தில் அந்த உலோகத்தை விட அதிக அடர்த்தி கொண்டதாகவும் இருக்கும். எதுன்னு பார்த்தீங்கன்னா உலோக கலவை. இப்போ நமக்கு நன்மைகள், இந்த உலோக கலவையோட நன்மைகள் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இந்த உலோக கலவையாக இருக்கும் போது என்னென்னா எளிதில் துரு பிடிக்காது, அதுக்கப்புறம் அரித்து போகாது. இப்போ ஆக்சிஜனோட வினை பிரிஞ்சு வினை பிரிஞ்சு அரித்து இப்போ இரும்புலாம் துரு பிடிச்சிச்சின்னா ரொம்ப அரிச்சிட்டு இருக்கும்ல, அதே உலோக கலவையாக இருந்ததுன்னா அது வந்து அரிக்காது. அதுக்கப்புறம் என்னென்னா தூய உலோகத்தை விட இது கடினமாகவும் இருக்கும், வலிமையாகவும் இருக்கும். இதுக்கு நமக்கு பெஸ்ட்டு எக்ஸாம்பிள்னு பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ யூஸ் பண்ணிகிட்டு இருக்க தங்க நகைகளை வந்து சொல்லலாம். தங்கம் வந்து அதை தங்கத்தை மட்டும் எடுத்து நம்ம வந்து நகைகளாக மாற்றும் போது அது வந்து எப்படி இருக்குன்னா கடினமாக இருக்காது, ஒரு ஃப்ளெக்சிபிளாகவும் இருக்காது, நமக்கு வந்து எளிதில் உடையக்கூடிய மாதிரி இருக்கும். அதுவே வந்து நம்ம தங்கத்தோட செம்பை சேர்க்கும் போது அந்த தங்கம் வந்து ரொம்ப கடினமாக இருக்கும், ஸ்ட்ராங்காக இருக்கும், வலிமையாக இருக்கும். அதனால் உலோக கலவை வந்து நமக்கு வந்து இந்த மாதிரிலாம் பயன்படுது. அதே மாதிரி தூய உலோகத்தை விட இது வந்து என்னென்னா கடத்தும் தன்மை வந்து குறைவு. இப்போ வந்து உலோகம்னா மின்சாரத்தை கடத்தும் இல்லைங்களா, அதுவே வந்து உலோக கலவைனா வந்து மின்சாரத்தை கடத்தாது. அப்படியே கடத்தினாலும் அதோட கடத்தும் தன்மை வந்து மிக மிக குறைவாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் உலோகங்களோட தூய உலோகத்தை விட உருகுநிலை வந்து மிக குறைவாகவும் இருக்கும். இப்போ சிலவற்றின் உருகுநிலை வந்து தூய உலோகத்தின் உருகுநிலையை விட குறைவாக இருக்கும். எடுத்துக்காட்டுன்னு பார்த்தீங்கன்னா பட்ராசு என்பது ஈயம் மற்றும் வெள்ளியத்தின் கலவை. இதோட உருகுநிலை வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்கும். இப்போ தூய உலோகம் வந்து உருகிறதுக்கு லேட்டாகும், ஆனால் உலோக கலவை வந்து உருகிறதுக்கு அதிக நேரம் எடுத்துக்காது. இதனால் நம்ம ஏதாவது ஒரு ரியாக்ஷன் பண்ணால் டக்குன்னு உலோக கலவை எடுத்து நம்ம பண்ணிடலாம். அதனால தான் பட்டாசுலாம் பற்ற வச்சதுமே சீக்கிரமாக வெடிச்சிடுது. இப்போ வந்து இந்த லெசன் முடிஞ்சிருச்சு. இந்த லெசனில் நம்ம என்னென்னலாம் பார்த்தோம் ஃபஸ்ட்லேருந்து அப்படின்னு வந்து ஒரு ரிவிஷன் மாதிரி சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தது டாபரைனரோட முன்மை விதி. முன்மை விதியில் அவர் என்ன சொல்லியிருப்பார், அணு நிறையின் சராசரிக்கு சமமாக இருக்கும். எதுன்னு பார்த்தீங்கன்னா மத்தியில் உள்ள தனிமத்தின் அணுநிறையானது ஏறக்குறைய மற்ற இரு தனிமங்களின் அணுநிறையின் சராசரிக்கு சமமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பார் டாபரைனர். அடுத்தது நியூலாந்து. நியூலாந்து என்ன சொல்லியிருப்பார், இசையோட 8 ஸ்வரங்கள் போல எட்டாவது தனிமமும் முதலாவது தனிமமும் பண்புகளும் சேமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பார். மென்டலிஃப் என்ன சொல்லியிருப்பார்? தனிமங்களோட இயற்பியல் மற்றும் வேதியியல் பண்பை வச்சு தனிமங்களின் அணு நிறை அடிப்படையில் வந்து அவர் வகைப்படுத்தியிருப்பார். அதுக்கப்புறம் நவீன ஆவர்த்தன விதி தான் வந்து யார் சொல்லியிருப்பார்? மோஸ்ட்லி. அவர் வந்து என்ன சொல்லியிருப்பார்? தனிமங்களோட இயற்பியல் மற்றும் வேதியியல் பண்புகள் மற்றும் தனிமங்களோட அணு எண் அடிப்படையில், அது மூலயமா தான் நம்ம நவீன ஆவர்த்தன அட்டவணையை வந்து இது பண்ணியிருப்போம். அதுக்கப்புறம் தொடர்னா தனிம வரிசை அட்டவணையில் கிடைமட்டமாக இருக்கும், அதை வந்து வரிசைன்னு சொல்லலாம். அடுத்தது தொகுதி. தொகுதினா தனிம வரிசை அட்டவணையில் செங்குத்தான பற்றி தான் வந்து தொகுதி. தொகுதி மொத்தம் 18, தொடர் மொத்தம் 7. அடுத்தது எஸ் தொகுதி தனிமங்கள். எஸ் தொகுதி துணைக்கூட்டில் அமைக்கப்படும் இணைதிறன்கள் வந்து 2 எலக்ட்ரான்கள் தான் பெற்றிருக்கும். அடுத்தது பி தொகுதி. பி துணைக்கூட்டில் வந்து இணைதிறன் எலக்ட்ரான்கள் மொத்தம் 6 இருக்கும். அதுக்கப்புறம் டி தொகுதி. டி தொகுதி துணைக்கூட்டில் வந்து எத்தனை இருக்குன்னா 10 இருக்கும். எஃப் தொகுதியில் வந்து 14 எலக்ட்ரான்கள் இருக்கும். அதுக்கப்புறம் அதிகபட்சமாக எஸ், பி, டி மற்றும் எஃப் தொகுதியில் முறையே 2, 6, 10, 14 எலக்ட்ரான்கள் தான் இருக்கும். இதை நான் சொல்லிட்டோம். இது வரைக்கும் நம்ம இந்த லெசனை பார்த்து முடிச்சிட்டோம். அதுக்கு அடுத்து வர கிளாஸில் புக் பேக் கொஷின்ஸ்க்கு ஆன்சர் அதெல்லாம் நான் போடுறேன். நீங்கள் அடுத்தடுத்த கிளாஸில் வந்து அதை பார்த்து ஃபாலோ பண்ணுங்கள். எங்களோட தளத்தை ஃபாலோ பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.